ஆனால் என்ன செய்யறதுன்னு சரியான வடிவம் கிடைக்காம இருக்குது. அப்போ பாலகங்காதர திலகர் தான் என்ன பண்ணுறாரு, முதல் முதலில் இந்த பிள்ளையாரை கையில் எடுக்கிறார். அதுவும் எப்படி எடுக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனி இந்த பிரிட்டிஷ் ஆட்சியில் பிளேக் நோய் வருது. இப்போ இந்த பிளேக் நோய் வந்து எதன் மூலமாக வருது அப்படின்னு சொல்லி அவங்க ஆய்வு செய்து பார்க்குறாங்க. எப்போதுமே ஒரு புது வைரஸ் வந்து பரவுதுன்னு வச்சுங்களேன், அது ஏதாவது ஒரு பாலூட்டி மிருகத்தின் மூலமாகத்தான் மனிதனுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். இப்போ கூட பார்த்தோம்னா நம்ம அந்த கொரோனா வந்ததுன்னு சொன்னாங்க. இந்த கொரோனா வந்து ஒரு ஆன்டிட்டர்ன்ற மாதிரி ஒரு மிரு ஒரு மிருகம் இருக்குது, எறும்பு திண்ணி அப்படின்னு, அதன் மூலமாகத்தான் பரவி இருக்கக்கூடும், அதிலிருந்து தான் மனிதனுக்கு மியூட்டேஷன் ஆகி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எய்ட்ஸ் வந்து ஆப்பிரிக்காவில் இருந்த ஒரு குரங்கு கிட்ட இருந்து தான் மியூட்டேஷன் ஆகி மனிதர்களுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி இந்த பிளேக் நோய் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னா, எலியின் மூலமாக வந்து மியூட்டேஷன் ஆகி பரவுது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இந்தியா அளவில் எல்லா பக்கமும் எலிகளை ஒழிக்கும் ஒரு வேலையை தொடங்குறாங்க. எலிகளை ஒழிச்சிட்டோம்னா அந்த பிளேக் நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு. இப்போது பாலகங்காதர திலகர் அதை தான் கையில் எடுக்கிறார். எப்படி எடுக்கிறாருன்னா, எலி வந்து மூஷிக வாகனம், அது வந்து பிள்ளையாரோடது. அப்போ இது வந்து பிள்ளையாரை அவமானப்படுத்தும் செயல், எங்களுக்கு மனசு புண்படுது அப்படின்னு முத முதல்ல இந்த மனசு புண்படுற மேட்ரு வந்து அங்கே தான் ஆரம்பிக்குது. இப்படி மனசு புண்படுது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பாம்பே ப பகுதியில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் இந்த மாதிரி பெரிய ப பொது இடங்களில் வச்சு அந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறது அப்படின்ற பழக்கத்தை அவர் தான் தொடங்கி வைக்கிறாரு. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வன்முறையாளர்கள் மற்றும் சமூக விரோதிகள் எல்லாருமே அதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுறாங்க.